தை 1 அன்னைக்கு காலையில் நேரமே எந்திரிச்சு என்ன பண்ணேன், கோலம் போடுறது தான் எல்லாரோட வேலையும். காலையில் எந்திரிச்சு வீட்டில் உள்ளவங்க காலையிலேயே அழிச்சு அழிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து ஒரு கோலம் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கோலம் மாதிரியே நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து அது மாதிரியே போட்டுட்டேன். ஆனால் வந்து மேலே பட்டி டிங்கரிங் மட்டும் ஒன்றும் பண்ண முடியல. என் பொண்ணு வந்து எந்திரிச்சு வந்து நானும் கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு கோலப்பொடியை தூக்கி அள்ளி அள்ளி அங்கங்கே தூவிட்டு கிடந்தா பார்த்தாவே தெரியும். மூணு பக்கம் மூணு கோலம் போட்டு விட்டு என்ட்ரன்ஸ் முன்னாடி ஒரு சிக்கு கோலம் போட்டு விட்டு பொங்க பானையை டெக்கரேஷன் பண்ணலான்னு வந்துட்டேன். நானும் குளிச்சுட்டு இதுதான் என்னோட பொங்கல் ட்ரெஸ்ஸு. சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கா? இது வந்து என் ஹஸ்பண்டு கொடுத்த சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட்டு. நான் வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து எனக்கு வந்து எடுத்து சர்ப்ரைஸாக பாப்பாவுக்கு எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து நான் வந்து மேட்சிங்காக ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வளையல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் ட்ரெஸ்ஸு கலர் மறந்து போச்சு. இந்த கலர் தான் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா சிமெண்ட் கலர் மாதிரி போயிடுச்சு. நான் வளையலுக்கு மேட்சிங்காக போடலை, ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து பொங்கல் வந்து ஒரு சிலர்லாம் பார்த்தா என்னடா தட்டு வச்சு மூடி வச்சு பொங்கல் பொங்க விடுறாங்க. ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஆனால் வந்து எங்கள் அம்மாலாம் பொங்கல் பானையை வந்து மூடி வச்சு எரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பொங்கல் பால் இது ஊற்றி அந்த அரிசியோட இது வந்து வெளியே பொங்கி வந்ததுக்கப்புறம் அதுதான் வந்து பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து மேலே பொங்கல் பானையில் வந்து தட்டு வச்சு மூடி வச்சு பொங்க விடுறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இந்த வரைக்கும் நான் பண்ணதில்லை. அப்புறம் அதுக்கு மேலே பாசி பருப்பு வெல்லம் அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே என் ஹஸ்பண்டு தான் பண்ணார். என்னையெல்லாம் வீடியோவில் காட்ட வேணாம் அப்படின்னாரு. சரி சரி நான் காட்டலைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நெய் முந்திரி பருப்பு அதெல்லாம் வறுத்து போட்டு சூப்பராக பொங்கல் பண்ணி முடிச்சாச்சு. படையல்.